அடிக்கடி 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 கருத்து போடுவோம். நீங்க அதுபடி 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 ஃபாலோ பண்ணணும். சொன்னபடி செய்யுங்கப்பா, சொன்னபடி செய்யுங்கப்பா.
ஸ்டார்டா ஸ்டார்ட். என்னடா அப்படி இப்படி சரியா என் செல்ல குட்டி பேரு அடிக்குது.
கணேஷ். மதன்.
Four shot, one.
Madan.
Start.
நைட்ட போடுவோம்.
ஓய். ஐயோ, இவரு பிடிக்க மாட்டேங்கிறாருப்பா. நான் இப்படி கொடுத்தா போடுவேன். டேய் மதன், நாங்கள் ஐசாக் உக்காந்துக்கிறான் பாரு, கூட்டணும்டா.
ஐசக் வாடா விளையாடலாம்.
டேய் நான் வரலடா, வாடா. ஏ ஐசக்கு மனசு சரியில்லையா, அவன் வரலையா?
அப்படியாடா? விளையாட வர மாட்டேங்கிறாங்க. நம்ம எல்லாருமே போய் கூப்பிடலாமா?
ஆ சரிண்ணா.
ஐசா, என்ன ஆயிடுச்சுடா உனக்கு?
டேய் டேய் எனக்கு மனசே சரியில்லைடா. எங்கள் அம்மா அட்மிட் பண்ணிட்டுக்கிறாங்க, ரொம்ப ஜுரம்.
ஆ
மூணு நாளாக எங்கள் அம்மா பார்க்கலடா, அதனால தான்டா நான் வரல விளையாட்டுக்கு.
சரி, ஜெபம் பண்ணடா. ஏசப்பா அம்மாவுக்கு சுகம் கொடுப்பார். நம்ம சண்டே கிளாஸில் கூட ஜெபம் பண்ணி நிறைய பேர் சாட்சிலாம் சொல்லிக்கிறாங்க பார்த்தியா சர்ச்சில். அது மாதிரி நீ ஜெபம் பண்ணுற, ஏசப்பா உனக்கு எதனா அற்புதம் செய்வார். சரியாடா? சரி ஐசா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். ஏசப்பா நம்மளுக்கு அற்புதம் செய்வார். வா எல்லாரும் மசி ஆண்டிக்காக சோத்திரம் சொல்லுவோம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
மதியம் ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணிட்டோம்.
ஏசப்பா இந்த நாள் கொடுத்ததுக்கு நன்றி ஏசப்பா.
சோத்திரம் சோத்திரம்
ஐ ஐசப்பா உங்க அம்மா மெஸ்ஸி அம்மா ஜுரம் அடிக்குது ஏசப்பா, அவங்க நல்லா இருக்கணும் ஏசப்பா, அவங்க அம்மா நல்லா இருக்கணும் ஏசப்பா.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரம் சோத்திரப்பா பா சோத்திரம் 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 சோத்திரம்
மூணு நாளாக பார்க்கல ஏசப்பா, அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லா ஆகிட்டு வரணும் ஏசப்பா. அவங்க அம்மா பார்க்கணும் ஏசப்பா, நல்லா இருக்கணும் ஏசப்பா. இந்த நாள் கொடுத்ததுக்கு நன்றி ஏசப்பா. அவங்க அம்மா நல்லா ஆகிட்டு வரணும் ஏசப்பா. ஏசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இப்போ லோக ஜெபம் பண்ணுவோம்.
ஏசப்பா
சோத்திரம் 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 சோத்திரம்
ஏசப்பா அவங்க நல்லா ஏசப்பா, அவங்க ஜுரமா ஏசப்பா நல்லா ஏசப்பா, நல்லா ஆகணும் ஏசப்பா. அவங்க ஏசப்பா நல்லா சாப்பிடணும் ஏசப்பா, நல்லா நல்லா இருக்கணும் ஏசப்பா. ஏசு நாமத்தில் ஆமென்.
லாஸ்டா நான் ஜெபம் பண்ணுறேன். ஏசப்பா மெர்சி ஆண்டிக்காக ஹெல்ப் ப்ரேயர் பண்ணி ஏசப்பா, அவங்க நல்லா இருக்கணும் ஏசப்பா. அவங்க ஹாஸ்பிட்டலில் சீக்கிரமாக அட்மிட் ஆகி வெளியே வரணும் ஏசப்பா. அதுக்காக ஹெல்ப் பண்ணி ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா. எல்லாம் உங்ககிட்ட தான் ஏசப்பா வருவாங்க ஹெல்ப், அதனால ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா. அவங்க அவங்க அம்மா நல்லா ஆகி வரணும் ஏசப்பா. அவங்க ரொம்ப கவலைப்படுறா ஏசப்பா, அதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. அவங்க உங்களை நம்பி தான் ஏசப்பா இருக்கிறான், அதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா. ஏசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவே பரிசுத்தவானே ஸ்தோத்திரி.
ஆத்மாவே கர்த்தரே சோத்திரி, சோத்திரி.
கர்த்தர் சத்திய.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஜாய்சன், எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு சரியாயிடுச்சுடா.
ஃபீவர் நல்லாயிடுச்சா?
ஆ, நல்லா நல்லாயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தாங்க.
ஹாஸ்பிட்டல் ஆ, ஏசப்பா சொல்றாரா, என் நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன். யோவான் பதினாலு பதினஞ்சு அந்த வசனத்துல சொல்றாரு ஏசப்பா. ஏசப்பா நம்ம என்ன கேட்குறோமோ அவர் ந- நம்மளுக்கு செய்வார். பத்தியா, உனக்கு இப்போ ஒரு அற்புதம் செஞ்சாரு. நீ டெய்லி ஜெபம் பண்ணா உனக்கு நிறைய அற்புதம் செய்வார். சரியாடா? நீ எது குறிச்சும் கவலைப்பட, ஏசப்பா உனக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுவார். சரியா? இப்போ ஏசப்பா வசனம் சொல்ற, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாலேயே ரட்சிக்கும். நம்ம விசுவாசமா ப்ரேயர் பண்ண, அதனால ஏசப்பா ஆஹ் உங்க மம்மியை நல்லா ஆக்கிட்டாரு. சரியாடா? நம்ம நம்ம ஜெபம் பண்ணா ஏசப்பா கேட்பாரு.
நம்ம ஜெபம் பண்ணா ஏசப்பா கேட்பாரு. நீங்களும் ஜெபம் பண்ணா ஏசப்பா கேட்பாரு.
நீங்களும் ஜெபம் பண்ணா ஏசப்பா கேட்பாரு.
சொன்னபடி செய்யுங்க.
சொன்னபடி செய்யுங்க friends.
அடிக்கடி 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 கருத்து போடுவோம். நீங்க அதுபடி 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 ஃபாலோ பண்ணணும். சொன்னபடி செய்யுங்கப்பா, சொன்னபடி செய்யுங்கப்பா.